பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். திரு சென்னை ராம் அவர்களுக்கும் வணக்கம். ஒரு அற்புதமான கேள்வி. அது என்னன்னு தெரியல, இந்த ஒரு வாரமாகவே, போன வாரம் நான் சென்னை போயும் அந்த கேதுவை பற்றி தான் கேட்டாங்க இன்டர்வியூவில். அதுக்கப்புறம் நேற்று பள்ளிபாளையம் வீட்டுக்கு போனப்போவும் அங்கேயும் இந்த திருஷ்டி சம்பந்தமாக தான் பதிவு கொடுத்துட்டு வந்தேன். நேற்று நைட்டு நான் யூடியூப்புக்கு பதிவு கொடுக்கும்போதும் இந்த திருஷ்டி சம்மந்தமாக தான் கொடுத்தேன். இன்றைக்கி காலையில் மொதல் கேள்வி பராசரர் ஜோதிடம். ஏன்னா நம்ம எந்திரிச்சோடனே ஒரு ஒரு வெளி உலக தொடர்பாக பார்க்குறோம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு இந்த பராசரர் மணிமன்றத்தை தான் உள்ளே பார்ப்போம், வெளியில் என்ன நடக்குது அப்படிங்கும்போது வீட்டை விட்டுட்டு. அப்படி எடுக்கும்போது எடுத்த உடனே அதுதான் வருது. என்னென்னு தெரில, திருஷ்டி சம்மந்தமாகவே வருது. அது கேதுவுடைய வேலையா ராகுவுடைய வேலையான்னு தெரியல. இருந்தாலும் இன்னைக்கு இந்த கேள்வி, இந்த இன்றைய காலகட்டத்தில் கண் திருஷ்டி என்பது தவிர்க்க முடியாத விஷயமாகி விட்டது. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பது சொல் வழக்கு. நம் மீதான பிறரது எண்ணங்கள், ஏக்கங்கள், பொறாமைகள் கண் திருஷ்டிகளாக பார்க்கப்படுகிறது. இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது என்னென்னா, கண்ணு வைக்கிறாங்க, கண்ணு வச்சுட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு அந்த வார்த்தையினுடைய அழகு பார்த்தீங்களா? அதாவது எப்படி இந்த சின்ன வயசுல இவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி அப்படிங்கிறது எனக்கு புரியல திரு ராம். அதாவது பிறரது, நம் மீதான பிறரது எண்ணங்கள், ஏக்கங்கள், பொறாமைகள் கண் திருஷ்டிகளாக பார்க்கப்படுகிறது. செம்ம லைன் இது. சாதாரணமாக நடந்து சென்றாலே பாரப்பா உடல் ஆரோக்கியமாகவும் நடந்து செல்கிறாரே என்ற கண் விழுவதை தவிர்க்க இயலாது. ஜாதகத்தில் இதற்கான கிரக பாவ தசாபுத்திகள் எப்படி அமைந்தால் இந்த கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் ஒருவருக்கு ஏற்படும் என்பது எனது சந்தேகம். கேள்வியே 2 நிமிஷம் முடிஞ்சு போச்சு இல்லையா? ஒரு அற்புதமான ஒரு கேள்வி. இதை எந்த அளவுக்கு ஜனங்க உள்வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். என்னன்னா, இப்போ ஒரு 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 குழந்தை, ஒரு பிறந்த குழந்தை அப்படின்னா ஒரு அம்மா அது சிரிக்கிறது, அதோடைய அழகு, அதோடைய விரல்கள் எப்படி இருக்குதுங்கிறது அந்த குழந்தைய இப்படி உத்து அவங்க பார்த்துட்டு இருந்தாலே அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருமாமா. அதனால தான் அந்த குழந்தைக்கு திருஷ்டி சுற்றும் போதே, திருஷ்டிங்கிற விஷயம் எடுக்கும் போதே தாய் கண்ணு பட, தந்தை கண்ணு பட அப்படிதான் வரும். அப்போ வந்து நாய் கண்ணு பட, நரி கண்ணு பட அப்படின்பாங்க. அப்போ என்னென்னா, ஒரு நாய் பார்க்கும்போது குரு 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 நம்மளை பார்க்கும். அது கடிக்க வருதாங்கிறது இல்லை, நம்ம வளர்த்த நாய் இவன் நமக்கு தருவாளா தரமாட்டாளா அப்படின்னு பார்க்கும். அந்த ஏக்கம் தான் நமக்கு சாபம். அப்போ நாய் கண்ணு பட, நரி கண்ணு பட அப்படி அப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண் பார்வை என்பது எதேச்சியாக நம்ம வைக்கணும்னு நினச்சி வைக்கிறதில்ல. கண்ணினுடைய தன்மையை பற்றி நம்ம அஸ்வ பாபு அண்ணா போன வீக்கு விளக்குன விளக்கங்கள் மிகவும் நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு பாடமாக எனக்கெல்லாம் இன்னும் என் மூளையில் அது குடஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம் கண்ணில் தான் ஜோதிடமே இருக்குதுன்ட்டாரு இல்லையா? சரி, இப்போ இதற்கான கிரக அமைப்பு என்ன அப்படிங்கிறது தானே உங்களுடைய கேள்வி. அப்படி பார்க்கும்போது இப்போது நம்ம காலபுருஷ தத்துவப்படி தான் நம்ம எடுக்கணும் இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வேறுபடும். இப்போது மேஷ லக்னம் தான் நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி லக்னம். அப்போது இந்த கண்ணு அப்படிங்கிறது நேத்திரம், நேத்திரம் முகம், கண்ணு அப்படிங்கிறது இரண்டாம் பாவம். அப்போ அந்த இரண்டாம் பாவம்ங்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அந்த கண்ணு படுறது எந்த கிரகம் அப்படின்னு பார்த்தா சாட்சாத் சந்திரனும் சுக்கிரனும் மட்டுமே. என்னங்க எப்படி சொல்றீங்கன்னா, கண்ணு சூரியனுங்க, கண்ணு சூரியன், அது அதனுடைய ஒளி அலைகளை இழுக்கக்கூடிய தன்மை. அதனாலதான் ஒரு வசீகரத்துக்கு, ஒரு வசீகரிக்கிறதுக்கு, ஒரு காதல் வயப்படுறதுக்கெல்லாம் கண்ணு தான் முக்கியமான விஷயம். அப்போ என்னன்னா, அதனாலதான் பாபு ஒரு கேள்வி வச்சாரு, கண் பார்வை இல்லாதவர் யாராவது ஜோதிடராக இருக்கிறார்களான்னு கேட்டாரு. அதுல எவ்வளவு அர்த்தம் இருக்கு தெரியுமா? அந்த மாதிரி இந்த இரண்டாம் பாவத்திற்குண்டான பாவம் சுக்கிரன் இல்லையா? அதற்கான அந்த இடத்துல உச்சமாகிற கிரகம் சந்திரன். அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் கண் திருஷ்டிக்கா அப்படின்னா, இவங்க அந்த கண் பார்வையினுடைய லென்த்தை சொல்லக்கூடிய லென்த்தை தான் சொல்லுவாங்க. அதாவது கண்ணு சூரியன்னா அந்த கண் பார்வைக்குண்டான அளவீடுகளை எப்படி நம்ம சுக்கிரனை வந்து செக்ஷுவல் உண்டான அளவீடு அப்படிங்கிறோமோ அதே மாதிரி இந்த கண் பார்வைக்குண்டான அளவீடுகளை இப்போ நம்ம கிட்ட பார்வை தூர பார்வைன்னு சொல்றோம் இல்லையா? இந்த கிட்ட பார்வை தூர பார்வை ரெண்டும் சொல்றதும் இந்த சந்திரனும் சுக்கிரனும் தான். சந்திரனை வந்து பார்த்தீங்கன்னா மாலைக்கண் நோய்க்கெல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாலைக்கண்ணுக்கெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த தூர பார்வை கிட்ட பார்வை, அது வசீகரிக்கக்கூடிய பார்வை, திருஷ்டிக்குண்டான பார்வை, இதெல்லாம் இந்த பார்வையின் அளவீடு சந்திரன் சுக்கிரனாக இருந்தாலும், பார்வைக்கான அளவீடு சந்திரன் சுக்கிரனாக இருந்தாலும், இந்த திருஷ்டி அப்படின்ற ஒரு விஷயம் உள்ள வரும்போது அது சாட்சாத் நம்மளுடைய கேது ராகு தான் வருவாங்க, வேற யாருமே வரமாட்டாங்க. இப்ப இந்த ராகு உள்ள வந்தா என்ன நடக்கும், கேது உள்ள வந்தா என்ன நடக்குங்கிறது தான் விஷயம். அதாவது சந்திரனோட சுக்கிரனோட அல்லது 2 12ஆம் இடங்கள்ல இந்த ராகு கேதுகள் லிங்க் ஆகும்போது இந்த கண் திருஷ்டிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இந்த தாண்டு குணங்கிறது, கண் திருஷ்டிங்கிறது ஒரு நீட்டாக சேலை கட்டியிருந்தா கூட அப்படி குறுகுறுன்னு பார்த்தாங்கன்னா நம்மளை அது தாக்காது அப்படிங்கிறதுக்கு வேற சுபகிரக பார்வை. அதாவது ரசிப்பாங்க, ரசிக்கிறது வேறு, கண்ணு வைக்கிறது வேறு, குறுகுறுன்னு பார்க்கறதுங்கிறது வேறு, அதை பார்த்து ஒருத்தர் ஏக்கம் அடையிறதுங்கிறது நமக்கு இல்லாமல் போச்சே அப்படிங்கிற மாதிரி ஏக்கம் அடையிறது வேறு, சூப்பராக இருக்காங்களே நல்லா இருக்குல்ல அப்படிங்கிறது வேறு. அப்போ அந்த சுபகிரகம் அதை ரசிக்குது. ஆனால் இந்த பாவகிரகம் உள்ளே போகும்போது அது வஞ்சகமாக, நய வஞ்சகமாக அல்லது மனசுல ஒரு வந்து ஒரு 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 தாக்குதல் குணத்தோட அது இருக்கு. அந்த நெகட்டிவ்ஸ் அப்படி திணிக்குது, அவ்வளவுதான். அப்ப சுக்கிரன் ராகு காம்பினேஷன் இரண்டாம் இடத்து அதிபதியோடு தொடர்பு. இரண்டாம் இடத்துல இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும், இப்ப நான் மேஷ நான் மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு சொல்றேன். இரண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது இரண்டாம் இடத்து அதிபதியோடு செவ்வாயோடு கேது சேரும்போது இந்த கேது இரண்டாம் இடத்தோடு தொடர்பு எந்த விதத்துல கொண்டாலும், ராகுவும் கேதுவும் இரண்டாம் இடத்த அதிபதியோடு தொடர்பு கொண்டாலும், சேர்க்கை பெற்றாலும், சாரம் பெற்றாலும், அதே மாதிரி சந்திரன் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றாலும் சாரம் பெற்றாலும் இந்த திருஷ்டி அதிகமாக ஒரு நபருக்கு வரும். இதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அப்ப நம்மளே பாதுகாத்துக்கணும். இப்ப சுக்கிரன் ராகு சேர்ந்தா அது பெருசுன்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணாடி அந்த மாதிரி குவி லென்ஸ் போட்டிருப்பான். சுக்கிரன் ராகுவோட சேர்ந்துருச்சு அப்படின்னா லேசர் பண்ணியிருப்பாங்க. லேசர் பண்ணி அதுக்கு ஒரு பெரிய லென்ஸை கண்ணுக்குள்ள சொருவி இருப்பாங்க. இதுக்கு சுக்கிரன் ராகு காம்பினேஷன்ல உள்ளவர். அப்ப என்னன்னா, பொதுவாகவே அந்த காலபுருஷனுக்கு ரெண்டுல அந்த சுக்கிரன் பாதிச்சு அஸ்தங்கமாகி ரெண்டாம் இடத்துல ரிஷபத்துல அஸ்தங்கம் பெற்றிருந்தா கூட இந்த தன்மை வந்துடும். காலபுருஷனுக்கு ரெண்டும் பேசும், லக்னத்துக்கு ரெண்டும் பேசும், சுக்கிரன் சந்திரனும் பேசும் இந்த கேது ராகுவோட சம்பந்தப்படும் போது. அப்போ இந்த தன்மை என்னன்னா, இப்ப நம்ம சுக்கிரன் ராகு பிரம்மாண்டம் அப்படி ஒரு பெருசு, அது சினிமா நடிகைக்கு உண்டானது, அது ஒரு போதையில இருக்கிறதுன்னு சொல்றோம்ல. ஆனா அது சுருக்கும், அந்த விஷயத்தை சுருக்கும். நீங்க ஓவர் டோஸ் கொடுக்க கொடுக்க, லென்ஸ் அதிகமா வைக்க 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 நம்மளுடைய கண் பார்வை, நீங்க கண்ணாடி போட்டு படிக்கிறதுங்கிறத அதிகமா தவிர்க்கும் போதுதான் கண் பார்வை லெவலாவே இருக்கும். நீங்க ஓவர் டோஸ் கொடுத்து கண்ணாடி போட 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 சுத்தமா நம்ம கண்ணை கழட்டிட்டோம்னா ஒண்ணுமே தெரியாது. நீங்க நல்ல பவர்ஃபுல்லான கண்ணாடியை போட்டுட்டு கண்ணாடியை கழட்டினீங்கன்னா நமக்கு எந்த எழுத்துமே தெரியாது. ஆனா அந்த அறப்பார்வையிலையாவது உத்து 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 உத்தாவது படிச்சோம்னா படிச்சுக்கிட்டே இருக்கிற கண்ணு நல்லா தெரியும். அதனாலதான் அந்த காலத்துல நூல்களை அதிகமா படிங்கன்னாங்க. அப்ப நம்ம உத்து பார்க்க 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 அந்த கண்ணினுடைய தன்மை பவர்ஃபுல் ஆயிட்டே இருக்கும். இது சந்திரனுக்கு உண்டான, சந்திரன் சுக்கிரனுக்கு உண்டான தன்மை. அப்ப இந்த லேசர்னு சொல்லக்கூடிய இப்ப நம்ம செல்லினுடைய ஒளி, கண்ணாடியினுடைய ஒளி அதை தடுக்குது, அதை மேனேஜ் பண்ணுதுன்னு நம்ம போட போட நம்ம கண்ணுக்கு அது ரொம்ப அதனுடைய தன்மை இழந்துக்கிட்டே இருக்குது. ஓவர் டோஸ் கொடுக்க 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 அதனுடைய இயல்பான நிலையை இழக்கிறது. இப்ப சுக்கிரன் கேதுன்னு சொல்லுவோம் நம்ம, சுக்கிரன் கேது இருந்து ஆகாது, எதையுமே அனுபவிக்க கூடாது, தடை. அதுதாங்க சுகம், அதுதான் பெருசு. நம்ம சுக்கிரன் கேது சுருக்குன்னு சொல்லுவோம், கிடையாது. சுக்கிரன் ராகு தான் சுருக்கும், சுக்கிரன் கேது தான் பெருசு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் நம்ம பாணியிலேயே பேசுகிறேனே, இப்போ நம்ம ஒரு சுக்கிரன் கணவன் மனைவின்னு வச்சுக்கோங்களேன், கேது தாம்பத்திய சுகத்தை கெடுக்குது அல்லது கர்ப்பப்பையினுடைய அளவிட குறைக்குது அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? சுகத்தை குறைக்குது, அதுதானே வாழா வெட்டியாக இருப்பாங்க அப்படி தானே சொல்லுவோம். ஆனால் அவங்க வாழா வெட்டியாக இருந்தாலும் அவங்க கணவனோடு ஒரு சில காலங்கள் வாழ்ந்ததை வாழ்க்கை முழுசாக பெருசாக நினச்சிட்டு இருப்பாங்க. அது கேது. அப்போ இந்த ராகு இன்னும் இன்னும் இன்னும்னு என்ஜாய் பண்ண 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 அதனுடைய அளவீடு அதிகரிச்சுக்கிட்டு தான் போகும் ஒழிஞ்சு, இதனால என்ன ஆகும்னா நம்மளுடைய ஸ்பேர்கள் அதனுடைய தன்மையை இழந்துரும் அப்படிங்கிறது தான் விஷயம். அப்போ இந்த கேது இப்போ மிலிட்ரியில் இருக்காங்க, ஒரு வெளியூர் போகிறாங்க அப்படின்னா ஒரு நாள் ஒரு சந்தோஷமா இருந்துட்டாங்கன்னா வர வரைக்கும் அந்த காதல்லையே இருப்பாங்க. இது அழகாக தானே இருக்கும். அழகாக இருக்கிறது மட்டும் இல்லை, நம்மளுடைய உறுப்புகளும் அந்த இளமையோடு இருக்கும். ஆனால் சுக்கிரன் ராகு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க சினிமா நடிகைகளை மேக்கப் போட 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 பார்த்தா கடைசியில் மேக்கப் கழட்டதுக்கப்புறம் கிளவியாட்டம் இருப்பாங்க. இது சுக்கிரன் ராகு காம்பினேஷன். அப்போ சுக்கிரன் ராகு சுருக்குங்கிறதும் சுக்கிரன் கேது பெருசாக விரிவுபடுத்தி கொடுக்குங்கிறதெல்லாம் உண்மையான விஷயம். அப்போது இந்த சுக்கிரன் சந்திரன் இரண்டாம் இடத்து அதிபதி இவங்களோடு ராகு கேது சம்பந்தப்படும் போது திருஷ்டி அதிகமாக மற்றவர்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், பொறாமைகள் கண் திருஷ்டிகளாக நம்மளை தாக்கும் என்பது இங்க இருக்கிற தத்துவம். இதற்கு நம்ம அடிக்கடி ஒரு சாம்பிராணி புகை போட்டுக்கலாம். ஒரு குங்குளியம்ங்கிறது, வெண்கடுகு, இந்த மாதிரிலாம் சாம்பிராணி புகை போட்டுக்கிறது போட்டுக்கலாம். இந்த மருதாணி விதைகளை காய வச்சு நம்ம சாம்பிராணியோட போட்டுக்கிறவங்களும் நிறைய பேர் போட்டுக்கிறாங்க. இந்த ஒரு தர்பையா இருக்கட்டும், இல்லை அருகம்புல்லா, இதெல்லாம் வந்து வந்து கட்டி பாதுகாப்புக்கு வச்சுக்கிறவங்களும் வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த ராகு கேதுகளுக்கு உண்டான விஷயத்திலேயே நம்ம பரிகாரத்தை எடுக்கலாம். அப்போ அது புகை போடுறது தான், யாகம் பண்ணுறது, ஹோமம் பண்ணுறது, புகை போட்டுக்கிறது, மந்திரிச்சுக்கிறது, உப்புல திருஷ்டி சுத்திக்கிறது. உப்பு சந்திரன், அந்த உப்புலேயே எந்த கிரகம் கொடுக்குதோ தோஷத்தை அந்த கிரகத்துக்கு தான் பரிகாரமும் இருக்கு. அப்போ திருஷ்டி சுத்திக்கிறது, தண்ணி மந்திரிக்கிறது, சந்திர சுக்கிரன் நீர். இப்போ நம்ம கண்ணுப்பட்ட மாதிரி இருக்குங்க, ஒரு தண்ணி மந்திரிச்சு அடிச்சாங்கன்னா சரியாயிரும். நீங்கள் எங்கள் இப்போ கொங்கு சமுதாயத்தை கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு எந்த காவல் தெய்வ கோயிலுக்கு போனோம்னாலும் தீர்த்தம் அடிப்பாங்க. தேங்காய் பழம் உடைக்கிற தீர்த்தத்தை அப்படி பட்டு பட்டுன்னு மூஞ்சியில் அடிப்பாங்க. அது லேசாக பட்டா பரவாயில்ல. ஒரு சிலர்னா இன்னும் தெளிங்க, அவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, தூங்கிக்கிட்டே இருக்கான், சோம்பேறித்தனமா இருக்கான், அட்டிங்க தீர்த்தத்தை போடுங்க சாமிம்பாங்க. இப்போ பட்டார்னு மூஞ்சில தீர்த்தத்தை அடிப்பார். அந்த தண்ணிக்கும் அந்த முகத்துல அடிக்கக்கூடிய தீர்த்தத்துக்கும் அப்படி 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 அந்த திக்குன்னு அப்படி ஆனாங்கன்னா அது மாறிடுமா, அந்த திருஷ்டி மாறிடுமா, அந்த கண்ணுக்கு ஒரு பவர் கிடைக்குமா, ரத்த ஓட்டங்கள் கிடைக்குமா. இதெல்லாம் வந்து அந்த தண்ணி மந்திரிக்கிறதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய. அப்போ தண்ணியில குளிக்கிறது, தண்ணிக்குள்ள அப்படி உத்து தண்ணிக்குள்ள கண்ணை அப்படியே அப்படி முழிச்சிருங்கம்பாங்க. கண்ணு பார்வை குறைஞ்சிச்சுன்னா கண்ணாடி எடுக்கணும்னா டெய்லி சுத்தமான தண்ணியில காலையிலையும் சாயங்காலமும் அப்படி தண்ணிக்குள்ள அப்படியே கண்ணை முழிச்சிருங்க, கண்ணாடி சீக்கிரத்துல கழட்டிடலான்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நான் யூடியூப்ல தான் நானும் பார்த்துருக்கேன்.
அப்போ என்னென்னா, இது எல்லாமே எதனால் தோஷம் வருகிறதோ அதனாலேயே அந்த அளவீடு குறையப்படுகிறது. இப்போ நம்ம தோஷம் போக்குவரத்துல என்ன சொல்லுவோம், போய் சமுத்திரத்தில் நீராடுன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த தண்ணியிலேயே அந்த நெகட்டிவ்ஸ் எடுக்கிற பவரும் அந்த தண்ணிக்கு உண்டு. ஓகேவா? நன்றிங்க. ராம், வணக்கம், வாழ்த்துக்கள்.